கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் ஏசாயா அறுபத்தி ஐந்து இருபத்தி நான்கு. அப்பொழுது அவர் கூப்பிடுகிறதுக்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும் போதே நான் கேட்பேன். இதுதாங்க நம்ம தேவாதி தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். ஒருவேளை பல வருடங்களாக நீங்கள் ஜெபித்து வந்து ஒரு விரக்தியான நிலைமையில நீங்கள் உட்கார்ந்து கொண்டு இருக்கலாம். என் ஜெபத்தை இனி கேட்கறதில்ல, இந்த ப்ரேயர் பாயிண்ட்ஸ் அப்படியே தூக்கி போட்டுருவோன்னு சொல்லி நீங்கள் தூக்கி போட்டிருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், இன்றைக்கு நீங்கள் கூப்பிடுகிறதுக்கு முன்பே அவர் மறு உத்தரவு அருளுவேன் என்று சொல்கிறார். ஜெபத்தை கேட்கிறவரே என்று சொன்ன தாவீது கூட இவ்வாறு புலம்புகிறார், நான் கூப்பிடுகிறதினால் இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிற்று, என் தேவனுக்கு நான் காத்திருக்கையால் என் கண்கள் பூத்து போயிற்று என்று சொல்லி நீங்கள் கூட இதே போல அநேக காரியங்களை ஜெபித்து பெறாத நிலைமையில புலம்பிக் கொண்டு இருக்கலாம். என்னுடைய ஜெபம் கேட்கப்படலை, என்னுடைய நோய் மாறலை, என் கடன் பிரச்சனை மாறலை, என் மகளுக்கு திருமணம் தாமதமாகுது, என் எனக்கு ஒரு குழந்தை இல்லை, இப்படி அநேக காரியங்களை அடுக்கி கொண்டு அமர்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் தேவாதி தேவன் சொல்கிறார், அவர்கள் கூப்பிடுவதற்கு முன்பே நான் மறு உத்தரவு அருளுவேன் என்று சொல்கிறார். தானியேலை போல உங்கள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் நேசிக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு தாய் தன்னுடைய குழந்தை பேச ஆரம்பித்த உடனே, ஒரு வயது இரு ஒன்றரை வயதிலே பிள்ளைகள் பேசும் பேச ஆரம்பித்த உடனே அவர்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அதற்கு பொறுமையாய் பதில் சொல்லுகிறது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் மேலே அந்த தாயுடைய கண்கள் இருந்து கொண்டே இருக்கும். காரணம், அந்த குழந்தைய அவங்க நேசிக்கிறாங்க. அதே போல தாங்க நீங்கள் கூட நினைக்கலாம், என்னுடைய ஜெபம் கேட்கப்படலைன்ட்டு. இல்லைங்க, கர்த்தருடைய கண்கள் எப்பொழுதும் உங்களை நோக்கி கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு பதில் செய்யும்படியாக அவர் காத்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராகமே.